இது இது ஒரு அன்பான தருணம் அழகான தருணம் அன்பும் கருணையும் தானே எல்லாத்துக்குமே அடிப்படை இது ரெண்டுமே இருக்கிற மனசு தானே தாய் மனசு நம்ம தமிழ்நாட்டு மண்ணும் அப்படிப்பட்ட ஒரு மண்ணு தானே தாய் அன்பு கொண்ட மண்ணு தானே ஒரு தாய்க்கு எல்லா பிள்ளைகளும் ஒண்ணு தானே அதனால பொங்கல் தீபாவளி ரம்ஜான் கிறிஸ்துமஸ் இந்த மாதிரி எல்லா பண்டிகைகளும் எல்லாரும் சந்தோஷமா ஷேர் பண்ணிக்க கூடிய ஒரு ஊரு தானே நம்ம ஊரு இங்க வாழ்க்கை முறையும் வழிபாட்டு முறையும் வேறு வேறுனாலும் நாம் எல்லாருமே சகோதரர்கள் தானே அதனாலதான் நம்ம அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் கடவுள் நம்பிக்கை உண்டுன்னு அறிவிச்சது ஏன் தெரியுமா உண்மையான நம்பிக்கை தான் நல்லிணக்கத்தை விதைக்கும் மற்றவங்களோட நம்பிக்கையை மதிக்க சொல்லித்தரும் எஸ் அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கை இருந்துட்டாலே போதும் எப்பேர்ப்பட்ட ஒரு பிரச்சனைகளையும் ஜெயிக்கும் அது மட்டும் இல்லை அப்படிப்பட்ட அந்த நம்பிக்கையோட ஸ்ட்ரென்த்தை பற்றி சொல்கிறதுக்கு பைபிளில் நிறைய கதைகள் இருக்குது அதை படிக்காதவங்க படித்து பாருங்க அதில் குறிப்பாக உன்னை பற்றி சொல்லணும்னா ஒரு இளைஞனுக்கு எதிராக தன்னோட சொந்த சகோதரர்களே பொறாமைப்பட்டு அவனை பாழும் கிணத்தில் தள்ளிவிட்டு அதுக்கப்புறம் அவர் எப்படி மீண்டு வந்து அந்த நாட்டுக்கே அரசனாகி அந்த நாட்டுக்கே அரசனாகி தனக்கு துரோகம் செஞ்ச தன்னுடைய சகோதரர்கள் மட்டுமல்ல அந்த நாட்டையே எப்படி காப்பாத்தினாருன்னு சொல்லி இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான கதைகள்லாம் பைபிளில் இருக்கு படிக்காதவங்க படிச்சு பாருங்க அந்த குறிப்பிட்ட கதை யாரை பத்தின கதைன்னு நான் சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இல்லை நினைக்கிறேன் அது எல்லாருக்குமே நல்லா தெரியும் சோ இப்படிப்பட்ட கதைகள்லாம் நமக்கு எதை உணர்த்தது அப்படின்னா கடவுளுடைய அருளும் மக்களை மானசீகமாக நேசிக்கிற அந்த அன்பும் அதீத வலிமையும் அதுக்கான உழைப்பும் இருந்துட்டாலே போதும் எவ்வளோ பெரிய ஒரு போராட்டமோ ஒரு போரோ இல்லை எதிரிகளையோ ஜெயிக்கலாம் அப்படின்றது தான் இந்த கதைகள்லாம் நமக்கு உணர்த்துது இந்த விழாவில் நான் ஒரு உறுதியை ஒன்று கொடுக்குறேன் நாமளும் தமிழக வெற்றிக் கழகமும் சமூக சமய நல்லிணக்கத்தை பாதுகா பாதுகாக்கிறது நூறு சதவீதம் உறுதியா இருப்போம் அதில் எந்த விதமான ஒரு காம்ப்ரமைஸும் இருக்கவே இருக்காது அதனால தான் நம்மளுடைய கொள்கைகளுக்கு மதச்சார்பற்ற சமூக நீதி கொள்கைகள்னு பேர் வச்சதே இந்த உறுதினால தான் கண்டிப்பாக ஒரு ஒளி ஒன்று பிறக்கும் அந்த ஒளி நம்மளை வழி நடத்தும் இங்கே வந்திருக்கும் அருளாளர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள் அனைத்து புகழும் எல்லாம் வல்ல இறைவனுக்கே பிரேஸ்தலால் Confident